நமக்கே தெரியும் நம்ம lokesh kanagaraj அவர்களுக்கு நடிப்பு ஆசை இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவரே பல முறை பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, நான் வந்து அடுத்ததாக ஹீரோவாக நடிக்க போகிறேன் அப்படின்னு. உதாரணத்துக்கு சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அன்பறிவு இயக்கத்தில் நம்ம lokesh kanagarajும் அனிருத்தும் சேர்ந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலை நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துருந்தோம். lokesh kanagarajும் கூட டைரக்ஷனில் என்னுடைய பத்தாவது படத்துக்கு அப்புறம் வந்து நான் படம் பண்ண மாட்டேன், நான் வந்து முழு நேரம் நடிகராக மாறிடுவேன் அப்படிங்கிறத வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் அப்பப்போ சொல்லிட்டு தான் இருந்தார். இப்போ அந்த ப்ராஜெக்ட் அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. ஏன்னா lokesh kanagarajோட அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டுகள் இருக்கிறதால இந்த நேரத்தில் தான் ஒரு மிக முக்கியமான ஒரு படத்தில் மிக முக்கியமான ஒரு கேரக்டர் lokesh kanagaraj பண்ண போகிறாரு அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. அது என்ன படம்னா, நம்ம sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்க போகிற purananooru படம். இந்த படம் சிவகார்த்தியோட இருபத்தி ஐந்தாவது படம். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா lokesh kanagaraj மிக முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறாரு அப்படிங்கிற தகவல் தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த கேரக்டரை முதல்ல பண்ணலாம் அப்படின்னு நினச்சவர் துல்கர் சல்மான். நமக்கே தெரியும், சூர்யா வச்சு sudha kongara purananooru அனௌன்ஸ் பண்ணும்போது ஒரு கேரக்டரில் மிக முக்கியமான இன்னொரு ஹீரோவாக துல்கர் சல்மான் நடிக்காரு அப்படிங்கிற அறிவிப்பை பார்க்க முடிஞ்சுது. இப்போது அந்த கேரக்டரில் தான் நம்ம lokesh kanagaraj நடிக்கிறாரு அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த கேரக்டர் வேற லெவலில் இம்பேக்டை கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் கிடையாது, lokesh kanagaraj இயக்கத்தில் sivakarthikeyan நடிப்பார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு போய் இப்போ sivakarthikeyan lokesh kanagarajும் ஈக்குவலாக ஸ்க்ரீனை ஷேர் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இயக்கத்தில் lokesh kanagaraj எப்படி கொடிகட்டி பறந்து இன்னைக்கு நம்பர் ஒன் இயக்குனராக இருக்காரோ அதே மாதிரி நடிப்பில் அவர் வேற லெவலில் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எது எப்படியோ lokesh kanagarajோட அந்த நடிப்பு தீனிக்கான ஒரு விருந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் இதில் எப்படி ஸ்கோர் பண்ணுவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.